பணிபுரிந்து ஓய்வு பெற்று விட்டேன். வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து வரேன் நான். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து ரொம்ப புனிதமான இடம், ரொம்ப புண்ணிய ஸ்தலம், குருஸ்தலம். நமக்கு குருவாக இருக்கிறவங்க வந்து குரு பகவான் தான். ஐயா pothuvudaimoorrthy sir அவங்க தான். இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாமே குரு ஸ்தானத்தில் இருக்காங்க. குரு பார்வைப்பட்டாலே எல்லாம் நன்மையாக அமையும். ஒழுக்கம், மேன்மை, அறிவு, தெளிவு எல்லாமே கிடைக்கும். நான் சிறு வயதில் வந்து ஜோசியம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதுக்கு உண்டான சந்தர்ப்பம் எதுவும் வாய்ப்பு எதுவும் கிடைக்கல. இப்போ புதன் தசை ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு இருந்தது. இப்போது நிறையா அனலைஸ் பண்ணேன். அப்போ இது வந்து தான் வந்து ரொம்ப மாடர்னைஸ் ஆகும். உலகத்தில் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஜோசியத்துக்கு சாஃப்ட்வேர் எல்லோரும் படிக்க போகணும்னு யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை. ஈவன் வெளிநாட்டில் கூட எவ்வளோ பெரிய கம்ப்யூட்டர்ஸ் அது இதெல்லாம் இருக்குது, அவங்க கூட இதுக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. அவங்க வேறு மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து ஜோசியம்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பட் உலகத்திலே வந்து இதுக்கு சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் புரியும்படியாக அவருடைய புண்ணியத்தெல்லாம் நம்மளுக்கு செலவு பண்ணி கொடுத்துருக்கு வந்து நமக்கு கிடைத்த வரம், உலகத்துக்கே கிடைத்த வரம் அது. உலகத்துக்கே ஒரு நன்மை செய்கிறாங்க. குரு பகவான் தான் அவங்க. என்னுடைய வாழ்க்கையில் வந்து அந்த சின்ன வயதுலேருந்து என்னுடைய அனுபவப்படி வந்து அந்த ALP லக்கணப்படி ALP ஜாதகப்படி தான் எனக்கு நடந்தது. 10 வயசு வரைக்கும் நான் வந்து ராஜா மாதிரி தான் இருந்தேன். ரொம்ப சௌக்கியமாக சந்தோஷமாக இருந்தேன். 20 வயசு வரைக்கும் நல்ல படிப்பு கல்வி எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்தந்த தசை லக்னாதிபதி மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை மாறிந்தது. இப்போ இனிமேல் வந்து இப்போ வாழ்க்கை வந்து எனக்கு வந்து ரொம்ப நிதானமாகவும் திருப்திகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது நல்லா புரிஞ்சு படிச்சுக்கிட்டதுனால நம்புகிறேன். அதனால் அனைவரும் இதை படிச்சுக்கணும். படிப்பதற்கு எளிது. மாற்றம் வந்து நம்பிக்கை வந்திருக்கு. பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு வந்து நம்பிக்கை வந்திருக்கு எனக்கு. இனிமேல் என் வாழ்க்கையை வந்து சீராகவும் சிறப்பாகவும் அமைச்சுக்கொள்ள முடியும், மற்றவர்களுக்கும் வழிகாட்ட முடியும், மற்றவர்களை வந்து எளிமையாக புரிந்து கொள்றதுக்கு முடியும் அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அது எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாகவும் ஒளி விளக்காகவும் திகழும். ஆன்மீகத்துக்குள்ள ஒரு மேன்மை அடைய முடியும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.